ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் 19. பொற்கொடி ஆங்காங்கே நின்று வேலை செய்வது போல் கேட்டுக்கொண்டிருந்த இரண்டு பெண்களை வேறு வேறு வேலை கொடுத்து அனுப்பிவிட்டாள். சமையலறையில் இருக்கும் லக்ஷ்மிக்கு இவர்கள் பேசுவது கேட்காது. கேட்டாலும் விஷயம் வெளியே போகாது. ஆளி அவள் கழுத்தை அறுத்தால் கூட கொடுத்து கொண்டு நிற்பாள், நகரமாட்டாள். அந்த அளவு விசுவாசம். அவர் மகள் இன்று நல்ல வேலையில் குடும்பத்தோடு இருக்க ஆலிதான் காரணம். அந்த நன்றி உணர்ச்சி அவள் சாகும் வரை போகாது. லக்ஷ்மி லக்ஷ்மி அம்மா என்றுதான் ஆலி கூப்பிடுவான். அந்த அழைப்பே லக்ஷ்மி எந்த இடத்தில் அந்த குடும்பத்தில் இருக்கிறாள் என்று புரியும். அம்மா மகனின் பேச்சு மெதுவாகத்தான் இருந்தது. இந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டது ஆலிதான். ஆனால் இதில் அவனுக்கு துளி விருப்பம் இல்லை. இவளும் இவள் குடும்பமும் சேர்ந்துதான் ஏதோ ஒரு விதத்தில் இவனை மடக்கி தனிப்பட தாலி கட்ட வச்சிருக்காங்க. என் மகன் செத்த 10வது நாள் தாலி கட்டும் அளவு ஈன பிறவி கிடையாது என் மகன். இவள்தான் அவனை அப்படி செய்ய வைத்திருக்கிறாள். அதுதான் அவள் மேல் கோபமும் வெறுப்புமா இருக்கான். புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரியா இருக்கான் அவன். நீ எப்படி இருந்தாய் என்று உனக்கே தெரியும் என்றதும் யுகாவிற்கு தர்ம சங்கடமாக போய்விட்டது. அம்மா, என்ன மாதிரி அண்ணன் இல்லை, நானும் அப்படித்தாண்டா எண்ணி ஏமாந்து போனேன் என்று வருத்தமாக சொல்ல, என்னம்மா ஏன் ஒரு மாதிரி பேசுறீங்க, நீங்கள் சொல்ல வர்றது எனக்கு புரியலை என்றான் யுகா. அம்மா, நீங்கள் நினைக்கிறது சரின்னு சொல்ல என்னால் முடியலை, ஏன்னா நம்ம அண்ணன் அப்படிப்பட்டவன் இல்லை என்றாள் தாமரை. அதை தாண்டி நானும் சொல்கிறேன், ஏதோ ஒரு விஷயத்தில் இவள் என் மகனை மடக்கி விட்டாள். அம்மா, அண்ணன் எவ்வளவு குடித்தாலும் ரொம்ப ஸ்டெடியாக இருப்பார், அதிகம் குடிக்கக்கூட மாட்டார், அப்புறம் எப்படி என்று தாமரை தயங்க, என்னதான் சாமர்த்தியசாலி என்றாலும் ஒரு பெண்ணின் சாகசத்திற்கு முன்னால் எந்த ஆம்பளையும் செயலிழந்துதான் போவான். என் மகனையே இப்படி சாச்சுப்பிட்டாளே, அந்த கோபம் அவனுக்கும் இருக்கும். அதுதான் அப்பப்ப எரிந்து விழுகிறான். ஆனாலும் வயிற்றில் இருக்கும் பிள்ளையை நினைத்து அவளை கவனமாக பார்த்துக்கிறான் என்றார் அழகம்மை.
வாயில் கை வைத்து பொத்திய யுகா, என்னம்மா இப்படி பேசுறீங்க? நம்ம அண்ணனை பற்றி உங்களுக்கு தெரியாதா என்று கோபமாக கேட்க, என்னங்க புரியாமல் பேசாதீங்க. அத்தை அஞ்சு புள்ள பெத்தவங்க, அவங்க முகத்தை பார்த்தே கண்டுபிடிப்பாங்க. ஏன் எனக்கு அத்தை தானே முதலில் கண்டுபிடித்தது, அப்புறம்தானே டாக்டர் கிட்ட போனோம். ஏன் தாமரை அன்னைக்கும் அத்தை தானே? இல்லை, அண்ணன் அவங்களை பார்த்துக்க தனியாக ஆள் போட்டாலும் நீங்கள் சந்தேகப்படுறீங்க. இல்லைங்க, அதுக்கு முன்னால் நேற்று அந்த பெண் முகத்தை பார்த்தே அத்தை கண்டுபிடித்து விட்டார். ஆனால் காலையில் அவள் நாடியை பிடித்து பார்த்து அத்தை அவள் கர்ப்பமாக இருப்பதை உறுதிப்படுத்தி விட்டார். அதிர்ந்து போன யுகா அப்படியே சிலையாக நின்று விட்டான். அவனால் அண்ணன் ஒரு பெண்ணை, அதுவும் இவ்வளவு சின்ன பெண்ணை விரும்பி திருமணம் செய்தான் என்பதையே அவனால் இன்னும் நம்ப முடியலை. அப்படி இருக்க அந்த பெண் கர்ப்பமாக இருக்கிறாள், அதனால்தான் இந்த சூழ்நிலையிலும் அவர் கல்யாணம் பண்ணினதா அம்மா சொல்றாங்க. இதை எப்படி நம்புறது? அண்ணன் எங்கே சென்றாலும் தனியாகத்தான் போவார் வருவார், டிரைவர் கூட வச்சுக்க மாட்டார். அப்படி இருக்க இது உண்மைதானே என்று எப்படி தெரிந்து கொள்வது என்றவன், நீங்க எப்படி நாடி பார்த்தீங்க என்று அம்மாவிடம் கேட்க, காலையில் காஃபி குடிக்க வந்தா அப்பத்தான் நான் பக்கத்தில் போய் அமர்ந்து கையை பிடித்து, கல்யாணமான பொண்ணு எப்பவும் கையில் வளையல் போடணும் என்றேன். அப்பத்தான் நைஸாக கையை பிடித்து நாடி பார்த்தேன் என்றார். அம்மா சொன்ன பிறகு நம்பாமல் இருக்க முடியாது. ஆனால் நம்ம அண்ணனா இப்படி என்றுதான் இருந்தது. நல்லா கேளுங்க, சரியா ஒரு மாதம் கழித்து என் பொண்டாட்டி மாசமா இருக்கான்னு சொல்லுவான் என்றார். அவன் அவளை பார்த்துக்க தனி ஆள் போட்டது இவர்கள் சொன்னது உண்மைதான் என்று நினைக்க தோன்றியது. அதே சமயம் அம்மா சொல்வது போல் அண்ணன் ஒரு முறை கூட அந்த பெண்ணிடம் சிரித்தோ காதலாக பார்த்தோ இல்லையே. என்னடா இது குழப்பம் என அவன் தலைமுடியை பீத்து கொள்ள, விடுங்க பாவம், இந்த முடியை பிடுங்கி என்ன ஆகப் போகுது என்றாள் பொற்கொடி. அம்மா, நடந்த எதையும் மாற்ற முடியாது, இனிமேல் நடக்கிறத மட்டும் பாருங்க என்றாள் தாமரை. அதுவும் சரிதான். ஆனால் என் மகனையே மடக்கியவள் இவள். இவளை நான் சும்மா விடமாட்டேன். என் மனசு பூரா ஆத்திரமா இருக்கு. நீதான் அள்ளி தெளிச்ச மாதிரி யாருக்கும் சொல்லாம கல்யாணம் பண்ணினாய். உன் அண்ணனுக்கு ஊர் மெச்ச கல்யாணம் பண்ணணும் என்று இருந்தேன். என் ஆசையில மண்ணை அள்ளி போட்டுட்டா மகராசி. அவளை அப்படியே விட எனக்கு மனசு இல்லை. அம்மா, புள்ளத்தாச்சி பொண்ணு, உங்களுக்கு ஏன் இந்த கோபம்? வேண்டாம்மா என்றாள் தாமரை. உனக்கு என்னடி தெரியும்? முன்பெல்லாம் வெளியே 4 இடத்துக்கு போனால் நாலு இடத்துக்கு போனால்தான் பொம்பளைங்க கூடி வம்பு பேசுவாங்க. இப்போ அப்படி இல்லை. எந்த படுபாவி இந்த போனை கண்டுபிடிச்சானோ, அதனால் நல்லது எம்புட்டோ இருக்கு. ஆனால் இந்த பொம்பளைங்க காதில் கொக்கி மாதிரி எதையோ மாட்டிக்கிட்டு ஊர்க்கதை உறவுக்கதை எல்லாம் பேசினபடி வேலை பார்க்குறாளுங்க. இப்போ 2 நாளாக நம்ம வீட்டு கதை தான் ஊரில் அத்தனை பேரும் பேசுகிறாங்க. ஃபோன் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது, அமர்த்தி போட்டுட்டேன். வாய் புளிச்சதா மாங்காய் புளிச்சதோன்னு தெரியாமல் பேசுகிறாங்க. தாலி வாங்காமல் புள்ள வரும்னா இவ நல்லவளா இருப்பாளா? ஏன்னா என் மகன் அப்படிப்பட்டவன் இல்லை. அப்போ இவ தான் தப்பானவ. பார்க்க களக்கொட்டு மாதிரி இருக்கிறா. என் மகனுக்கு இவ பொருத்தமா? இவ எந்த ஊர்க்காரி? கண்டிப்பாக நம்ம பக்கத்து ஊரே இல்லை. அதை விட முக்கியமாக நம்ம ஆளுக இல்லை என்றாள் பொற்கொடி. அதுதான் அவளை பார்த்தாலே தெரியுதே என்றார் அழகம்மை கடுப்பாக. ஏதோ நடந்தது நடந்துருச்சு, கொஞ்சம் விட்டு கொடுத்து போமா என்றாள் தாமரை. எப்படிடி போக முடியும்? உன் மாமியார் வந்து சத்தம் போட்டு சண்டை போட்டு பேசினது எல்லாம் மறந்து போயிடும். மறந்தா போயிடும். உன்னையே வேண்டாம்னு விட்டுட்டு போயிட்டாரு உன் புருஷன். அவரை எப்படி சமாதானப்படுத்துறது என்று தெரியலை. இவன் இப்படித்தான் இவன் கல்யாணத்தை ஆளி போய் பேசிக்கொண்டு வந்தான். இப்போ என்ன பண்ணுறது? நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். நான் நிம்மதியாக கொஞ்ச நாள் அம்மா வீட்டில் இருக்கிறேன். இந்த மாதிரி ரெஸ்ட்டு எப்போ கிடைக்கும்? ஏதோ கோபத்தில் அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் சப்போர்ட் பண்ணுறதா நினச்சி அவர் என்னை இங்கே விட்டுட்டு போனார் பாருங்க. 2 நாளில் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வந்து விடுவார் என்றாள் தாமரை. தெரியும்டி, இருந்தாலும் அவங்க பேசுறது நியாயம்தானே. என்னத்த நியாயம்? உங்கள் மகன்களுக்கு அவங்க பொண்ணை கட்டித்தரதா வாக்கு கொடுத்தீங்களா? நிச்சயம் பண்ணினீங்களா? எதுவும் இல்லை. பிறகு இவங்க யாரை கல்யாணம் பண்ணினா அவங்களுக்கு என்ன என்று பொற்கொடி எகிற, ஏய் வாய மூடு, அவங்க எங்கள் பொண்ணை கட்டளைனா சண்டை போட்டாங்க. சொல்லாமல் கொள்ளாமல் எவ்வளோ ஒருத்தியை உங்கள் மகன் இழுத்துக்கிட்டு வந்திருக்கான்னு, அதனால் எங்கள் குடும்ப மானமும் சேர்ந்து போகுதுன்னு தான் சண்டை போட்டுட்டாங்க. மனசில் நான் சொன்னது தானே இருக்கு என்று பொற்கொடி சொல்ல, எதுவாக இருந்தால் என்ன, இப்போ நடக்க போகிறத தான் பேசணும் என்றார் அழகம்மை. இனி என்ன நடக்க போகுது? எல்லாம் தான் முடிஞ்சிருச்சே, உங்களால் என்ன பண்ண முடிஞ்சது என்று பொற்கொடி கேட்க, ஏய் வாயை மூடுடி, சும்மா இருக்காம அம்மாவை ஏற்றி விடுறியா என்று யுகா கண்டித்தான். அறைக்குள் நுழைந்த ரோசி யாழ்நிலாவை பார்த்து, வணக்கம்மா, நான் தான் உங்களை பார்த்துக்க வந்த ஆள், என் பேர் ரோசி என்றார். நான் என்ன சின்ன குழந்தையா, என்னை பார்த்துக்க தனியாள் போட என்று யாழு குதிக்க, சும்மாதான் பாப்பா, தம்பி உங்கள் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கார். நிறைய பெண்கள் அசால்ட்டாக தன் உடம்பை பற்றி நினைக்காமல் விட்டுடுறாங்க. நீங்களும் அப்படித்தான் போல, அதுதான் என்னை பார்த்துக்க சொல்லியிருக்கார். வாங்க சாப்பிடலாம் என்று சொல்லி அங்கே இருந்த டேபிளில் வைத்தாள். யாழ்நிலா அம்பை பிடித்து என்ன பயன்?
எரிந்தவனை தானே கேட்கணும் என்று அமைதியாக பொறுத்தாள். ரோசி காலை டிஃபன், 11 மணிக்கு ஜூஸ், 1 மணிக்கு சாப்பாடு, 4 மணிக்கு சுண்டல் ஏதாவது, பிறகு ஜூஸ், இரவு 3 இட்லி என்று அவள் சாப்பாடு பற்றி டைம் டேபிள் போட்டு தான் கொடுத்தாள். யாழுவிற்கு சாப்பிட கொடுக்க போகும்போது மட்டும்தான் அந்த அறைக்குள் தட்டிவிட்டு போவாள். மற்ற நேரங்களில் யாழ்நிலாவின் அறையை பாத்ரூமை சுத்தம் செய்துவிட்டு லக்ஷ்மி அம்மாவிற்கு நேரம் கிடைக்கும்போது உதவி செய்வார். அன்று இரவு ஆளி அறைக்கு வந்தான். குளித்து உடைமாற்றி கீழே வந்து சாப்பிட அமர்ந்தான். அண்ணனுக்காக காத்திருந்த யுகா சேர்ந்து தொழில் விஷயமாக பேசிக்கொண்டு சாப்பிட்டார்கள். யாழு அவன் வந்ததும், எதுக்கு எனக்கு தனி ஆள் போட்டு வச்சிருக்கீங்க? எனக்கு என்ன வியாதியா இருக்கு? நான் நல்லா இருக்கிறவளை கீழே போய் கூட சாப்பிட விடாமல் இப்படி அறைக்குள்ளேயே முடக்கி வச்சிருக்கீங்க, ஏன், எதுக்கு என்று கேட்க, ரொம்ப குழப்பிக்காத, என் வீட்டு ஆட்கள், குறிப்பாக என் அம்மா உன்கிட்ட பேசுகிறத தடுக்கத்தான் இந்த வழி. அது எதுக்கு? அவங்க கிட்ட 10 நிமிஷம் நீ பேசினா உன்னோட ஜாதகத்தையே சொல்லிடுவாங்க. உன்னை பற்றி உன் குடும்பத்தை பற்றி இப்போ அவங்களுக்கு தெரிய வேண்டாம். எப்போ தெரிந்தால் போதும் என்று எனக்கு தோணுதோ அப்போ நீ எல்லார் கூடவும் சேர்ந்து பேசலாம் என்றான். இதில் எதுக்கு ரகசியம்? எதுக்காக படிச்சுக்கிட்டு இருந்த என்னை என் குடும்பத்தை மிரட்டி கல்யாணம் பண்ணினீங்க என்று இதுவரை என்கிட்ட சொல்லலை. நானும் பல முறை கேட்டுட்டேன், நீங்கள் சொல்லலை. நான் நிம்மதியாக காலேஜு, வீடு, என் படிப்பு என்று நிம்மதியாக இருந்தேன். இப்படி கொண்டு வந்து 4 சுவத்துக்குள்ளே அடைச்சி வச்சிருக்கீங்க. ஏன்னு கேட்டால் சொல்ல மாட்டேன்றீங்க. நீங்கள் யாருக்குமே உண்மையாக இல்லை. என்கிட்டேயும் எதையோ மறைக்கிறீங்க, உங்கள் குடும்பத்துக்கிட்டேயும் என்னை பற்றி மறைக்கிறீங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியவே இல்லை என்றாள். புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறாய் என்றவன் அதற்கு மேல் அவளை எதுவும் பேச விடலை. லைட்டை அணைத்தவன் அவளையும் அணைத்தான். நேற்று போல் பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் ஒரு உறவு. பிறகு விலகி படுத்து விட்டான். இது என்ன விதமான உறவு? அவளுக்கே புரியலை. கேட்டாலும் பதில் வராது என்று விட்டுவிட்டாள்.